இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆத்மா ஆதாயப்படுத்த சில காரியங்களை காம்ப்ரமைஸ் ஆகணும். ஒரு ஒர்க்கில் இருக்கலாம், இல்லை ஸ்கூலில், காலேஜில் எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ பார்ட்டி கூப்பிடுறாங்க, அவர்களை ஆதாயப்படுத்தும்படி நான் காம்ப்ரமைஸ் ஆகிறேன் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
சரி, இப்போ ஒருத்தர் குடிகாரர் ரட்சிக்கணுன்ட்டு நீங்கள் அவர் போய் கூட உட்காந்து குடிச்சிட்டே சுவிசேஷம் சொல்லுவீங்களா?
இல்லை.
ஒரு டாஸ்மாக்கில் ஒருத்தர் இருக்கார், நான் ரட்சிக்கல் நடத்தணும், குடிச்சிட்டே இருக்காங்க. ஒருத்தர் விபச்சாரத்தில் இருக்கிறாங்க, அவங்கள ரட்சிக்கணும், அதனால் அவங்களோட நீங்கள் விபச்சாரத்துக்கு போவீங்களா?
இல்லை.
இல்லை இல்லை, உங்கள் ஸ்டாண்ட் இதுதான். இப்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆத்மாவை ரட்சிக்கிறதுங்கிறது கர்த்தர் கரத்தில் தான் இருக்குது. நான் வந்து நடுவில் இருக்கிற
ஆமாம்.
டூல் டிசைட் பண்ணக்கூடாது நான் எப்படி வெட்டணும்னு. வெட்டுறவர் டிசைட் பண்ணணும் எப்படி வெட்டணும்னு, இல்லையா?
ம்.
நான் விதை விதைக்கிறவன், நான் தூவத்தான் செய்யணும். விதை முடிவு பண்ணக்கூடாது, விதைக்கிற ஒரு முடிவு பண்ணணும்.
ஆமாம்.
எங்கேருந்து விதைக்கணும், என்ன பண்ணணும், எப்படி நீர் பாய்ச்சணும், எப்படி கிளை நறுக்கணும், எப்படி களை நறுக்கணும், எல்லாம் அவருக்கு தெரியும். விதை வேலை என்ன? கொண்டு போய் விழுறது. நீ விழு, முளைய பண்ணுகிறவர் கர்த்தர். இன்னைக்கு இவங்க வந்து அந்த பாரத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. தேவனை விட இவங்களுக்கு பாரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எப்படியாவது ரட்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன முயற்சி. இது வந்து இவங்க ராங்காக காடை வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
நீங்கள் அவ்வளோ கஷ்டம்லாம் பட வேண்டாம். நீங்களாம் ஆத்மாக்களுக்கு ரத்தம் சிந்துனீங்க, நீங்கள் சிலுவை சுமந்தீங்களா, நீங்கள் அடி வாங்கினீங்களா? ஒன்றுமே கிடையாதுல்ல. அதை அவர் செஞ்சு முடிச்சிட்டார் தானே. அந்த இப்போ நீங்கள் சொல்ல போகிற ஆத்மாக்காக சிலுவை சுமந்து அடி வாங்கி திட்டு வாங்கி தாடி மயிரை பிடிக்க இழுத்தது, மரணத்து உயிரோடு அவர் எழுந்துட்டார்.
ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இதெல்லாம் அவர் செஞ்சிட்டாருன்னு சொல்லத்தான் போறீங்க.
ஆமாம்.
சொல்கிறவங்க ஏன் மாடிஃபை பண்ணுறீங்க? நான் சொல்லுங்க, புரியுதா?
ஆமாம்.
இப்போது நீங்கள் வந்து உங்கள் பையனை போய் ஒரு முடிவெட்டுற கடையில் உட்கார வைக்கிறீங்க. முடிவெட்டுற கடையில் உட்கார வைக்கும் போது அவர் வந்து முடி வெட்டுறாரு. உங்கள் இஷ்டப்படி வெட்டுவாரா, அவர் இஷ்டப்படி வெட்டுவாரா?
என் இஷ்டப்படி.
உங்கள் இஷ்டப்படி தானே வெட்டணும். நீங்கள் தானே அப்பா, அப்பா இஷ்டப்படி தானே பையனுக்கு செய்யணும்.
ஆமாம். ஆமாம்.
அவர் இப்பத்தி ஸ்டைலில் வெட்டி காட்டுறான் பாருங்க அப்படின்ட்டு மொத்தத்தையும் ஃபுல்லாக அடிச்சு மேலே மட்டும் வச்சாருன்னா நீங்கள் சொல்லுவீங்க, அதை உன் பையனுக்கு வெட்டிக்க, என் பையனுக்கு ஏன் இஷ்டப்படி வெட்டு, இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அவர் மனைவிக்கு நீங்கள் ஏன் மனவாட்டிக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பாடுபடுறீங்க? நான் எதையாவது யோசித்து நூதனமாக செய்கிறேன், புதுசாக செய்கிறேன், இன்றைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு செய்கிறேன், யூத்தை கவர் பண்ணுற மாதிரி செய்கிறேன், அவங்களுக்கு இப்படி பாட்டு போட்டால் தான் பிடிக்கும், இப்படி டான்ஸ் ஆடினா தான் பிடிக்கும். இது எல்லாமே ஒரு இடத்துல ராங் ரிசல்ட் கொடுக்கும்.
ஆமாம்.
எந்த ஒரு விஷயத்துலையும் ஆரம்பத்தில் ஒரு ரைட் ரிசல்ட் கொடுக்கும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியாது, ரொம்ப லாங் ரன் ஓட முடியாது. நான் சொல்றது புரியுதா?
ஆமாம்.
இப்போ கிதியோன் வந்து ஒரு ஏபோத் செய்கிறார். ஏபோத்னா ஆசாரிய வஸ்திரம் செய்கிறார். ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலிலே அந்த வஸ்திரம் ஏபோத்து கன்னியாக இருந்ததுன்னு இருக்குது. அதனால அர்த்தம்னா அதுவே ஜனங்களை வந்து எப்படி ஆகிருச்சுன்னா அதை வழிபடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து அந்த டிசைன் பண்ணவே கூடாது.